வணக்கம். சிங்கப்பூர் ஈவெண்ட் சூப்பராக போச்சு. பல புது நண்பர்கள், பத்து நாள் இருந்தேன் இந்த வாட்டி சிங்கப்பூரில். ஸோ பல பேரை சந்தித்தேன். இப்போ ரோட்டில் சந்தித்தேன், கடையில், இங்கே அங்கே, மாலில், பல இடத்துல சந்தித்தேன், ஈவெண்ட்லேயும் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஸோ அடுத்தது ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் அஞ்சாம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களை நாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நேற்று பிள்ளையார் சதுர்த்தி. ஸோ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாஸ்வத் நார்மலாக பேசுவோம். பட் சாஸ்வத் வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்கான். இப்போ தான் செட்டில் டவுன் ஆகிறதுனால அடுத்த வாரத்துலேருந்து சாஸ்வத் வருவான்.
வந்துடுவார்.
ஸோ சாஸ்வத்தை வந்து இந்த வாரத்துக்கு ரீப்ளேஸ் பண்ணதுக்கு வினோத் வந்திருக்கிறாரு. நிறைய இன்ட்ரெஸ்டிங் டாபிக்ஸ் இருக்குது இன்றைக்கி நம்ம பேசுறதுக்கு. இன்றைக்கி வினோத்தை பேசலாம். இன்றைக்கி வாரன் பஃபெட்டை பற்றி எக்கனாமிக்ஸில் ஒரு ஆர்டிக்கிள் வந்திருக்கு, அதை பற்றி பேசலாம்.
ம்.
ரெண்டாவது, பேங்க் ஆஃப் அமெரிக்காவோட பேங்கர்ஸ் வந்து இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் கரப்ஷன் பண்ணாங்கன்னு ஒரு விசில் ப்ளோவர் சொல்லியிருக்காரு.
அது வெளிநாட்டு பேப்பரில் வந்திருக்கு,
வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் வந்துருச்சு. அதனால் நம்ம தைரியமாக அதை பற்றி பேசலாம். அடுத்தது, நீங்கள்லாம் கேட்டதுக்கு வந்து எது வைர ஊசி எது வைர ஊசி இல்லை அப்படிங்கிறத எப்படி பார்க்கறது அப்படிங்கிறத பற்றி ஒரு டிஸ்கஷன் வச்சுக்கலாம் அப்படின்னு சார் வினோத் சொன்னான். வினோத், ஃபர்ஸ்ட் கேள்வி.
இதில் ஒரு மக்கள் ஒரு கேள்வி என்ன கேட்டது வந்து, இப்போ நம்ம வைர ஊசி நீங்கள் ஒன்று சொல்றீங்க, வைர ஊசின்னு எப்படி சொல்றோம்னா நம்ம பேசிக்காக ஃபர்ஸ்ட் பி எடுத்து பார்க்குறோங்கிறோம். இப்போ நம்ம ஐடிசி எடுத்தா அதோட பி வந்து முப்பது மேலே இருக்கு, சரிங்களா? ஆனால் நம்ம அமராஜ் பேட்டரி அதுவும் ஒரு நல்ல கம்பெனி தான், அதோட பி வந்து இருபத்தெட்டுல இருக்கு. ஆனால் அமராஜ் பேட்டரி வந்து நீங்க வைர ஊசின்னு சொல்லிடுறீங்க. ஆனால் ஐடிசியை பார்த்தா இது இன்னும் கன்சிடர் பண்ண மாரி தான் இருக்குங்கிறீங்க. அது ரொம்ப கன்ஃபியூசிங்காக இருக்கு நம்ம மக்களுக்கு. ஒரு ஒன்று பி ஜாஸ்தியா இருக்கு, இன்னொன்று கொஞ்சம் பி கம்மியா இருக்கு.
அப்பா, இது ஒன்று ஆப்பிள், ஒன்று ஆரஞ்சு. அமர்ராஜா ஆப்பிள்னா இது ஆரஞ்சு ஐடிசி. ஆப்பிளை ஆப்பிளோட கம்பேர் பண்ணணும், ஆரஞ்சை ஆரஞ்சோட கம்பேர் பண்ணணும்.
ம்.
இவன் என்ன பிஸ்னஸில் இருக்கிறான்? டூ வீலருக்கும் ஃபோர் வீலருக்கும் லெட் ஆசிட் பேட்டரி பண்ணுறான்.
கரெக்ட்.
இப்போ என்ன சொல்லியிருக்கான்னா, லித்தியம் அயான் பேட்டரி பண்ணுவோம், பண்ணலை பண்ணுவோம், சைனாவோட நாங்கள் டைஅப் பண்ணியிருக்கோம், அதில் நாங்கள் ஆயிரம் கோடிக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், இப்போ ஒரு வருஷத்தில் பேட்ரி வரும் அப்படின்னு.
ம். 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 ம்.
எவ்வளோ டூ வீலர் இருக்குது, எவ்வளோ ஃபோர் வீலர் இருக்குது. You can basically be one a O E M supplier. இந்த லெட் ஆசிட் பேட்டரியில் தாய்வான், சைனால எல்லாம் பேட்டரி வருது.
ம்.
ஸோ இந்த ஓஇஎம்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த லித்தியம் அயானியை டைரெக்டாக இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கான். ஸோ இது ஹைலி காம்படிட்டிவ் ஃபீல்டு.
ஆமாம்.
இவன்ட்ட டெக்னாலஜி ஒன்றும் கிடையாது. பட் ஒரு பிராண்ட் நேம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. So there is a limited brand.
ம்
ஓஇஎம்க்கு சப்ளை பண்ணலாம். ரீப்ளேஸ்மெண்ட் மார்க்கெட்டில் காம்படிஷன் நிறைய இருக்கும். நீயும் இருக்கலாம். ஒரு ப்ராடக்ட் தான் விற்கலாம். சில பேர் சொன்னான் டேட்டா சென்டர்னு.
ம்.
டேட்டா சென்டருக்கு சைனாலேருந்து பேட்டரி இருக்குமா, இவன்ட்டேன்னு கொடுக்க மாட்டான். சைனாவோட நீ கம்பீட் பண்ணால் உனக்கு மார்ஜினே இருக்காது. இதுதான் அமர் ராஜாவோட கதி. இது இருபத்தெட்டு டைம் ஏர்னிங்கில் இருக்குது.
நல்ல பிஸ்னஸ் தான். ஆனால் நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா எல்லாம் ஆமாம், மெயினாக ஒரு ப்ராடக்ட் தான் செய்கிறாங்க, அது நல்லா செய்கிறாங்க.
It's மார்க்கெட் சைஸே லிமிட்டெடு.
ஆனால் இவ்வளோ தான் வளர முடியும் இருக்க ஏரியாவில்.
இது தமிழ் சினிமா மாதிரி. தமிழ்நாட்டில் படம் பார்ப்பாங்க. எங்கெல்லாம் தமிழ்காரன் இருக்கானோ அவன்லாம் படம் பார்ப்பான்.
கரெக்ட்.
டோட்டலாக ஒரு பதினஞ்சு கோடி பேர் தான் மார்க்கெட்டில் படம் இருக்குது.
கரெக்ட்.
ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சுன்னா இன்னொரு பத்து கோடி பேருக்கு மார்க்கெட் அட்ரபிள் சைஸே அவ்வளோதான்.
ஆமாம், கரெக்ட்.
ஐடிசி ஹாலிவுட் படம் உலகம் ஃபுல்லாக ஓடும்.
ஆமாம், லாங்குவேஜ் லாங்குவேஜ் டிரான்ஸ்லேட் பண்ணி
இந்த மாதிரி பண்ணி கூட அடிப்பான். ஐடிசி எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்குன்னா ஃபார் எவர் ஓடிண்டே இருக்கும்.
ம்
ஏன்னா சிகரெட் வந்து eighty percent of his profit, not eighty percent of his turnover, eighty percent of his மீதி இருக்கிறது வந்து is a wide range of business.
profit. ஆமாம்.
ஒரு சிம்பிளாக அன்றைக்கி நான் சொன்ன மாதிரி ஊதுவத்தி பிஸ்னஸ் எடுத்துக்க. சைக்கிளுக்கு அப்புறம் வந்தால் நம்பர் டூ. அதுலேயே இப்போ ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் ஸ்டேட்மெண்ட் வந்து சென்டட் அகர்பத்தி, அதில் வந்தால் நம்பர் ஒன்.
ம்
தூப் அப்படின்னு ஒன்று இருக்குது, அது வந்து எரிய விடுறது இன்சென்ஸு.
ம்
இப்போ அவன் எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
ம்
அது வந்து ஒரு பத்தாயிரம் கோடி மார்க்கெட்டு ஓவர் வேர்ல்டு.
ம்
அதில் இந்தியாவில் is already reach number two, fastest க்ரோயிங்கில் number one. அதுக்கப்புறம் அவன் சொல்கிறது தான் விலை. அதுலேயும் ஹோட்டல் தனி கம்பெனியாக வெளில வரப்போகுது.
அப்புறம் ஹோட்டல் வேறு இருக்குது. ம்
இதை தவிர பேப்பர் பேக்கேஜிங் வச்சுருக்கான்.
ம்
இதை தவிர மேட்ச் ஸ்டிக் பண்ணுறான். அது நைன்டி பர்சன்ட் மார்க்கெட் ஷேர். வேர்ல்ட்லேயே இந்தியாவிலேருந்து third largest exporter of prawn.
Yes.
Agriculture product இந்தியாவிலேருந்து வாங்கி விற்றுன்றான். அண்ட் மார்க்கெட் கேப்சர் பண்ணுறதுக்காக மார்ஜினை சாக்ரிஃபைஸ் பண்ணி எஃப்எம்சிஜியில் என்டர் பண்ணிட்டான்.
ம்
ஆல்ரெடியில் பிஸ்கெட்டில் ஹீஸ் நம்பர் டூ.
எஸ்.
எல்லா பிஸ்கெட்டையும் நீ கன்சிடர் பண்ணால் அவன் number two bigger than Parle. Some லெவல்ஸில் he's at number three.
ம்
So Britannia பின்னாடி நம்பர் டூக்கு வந்துட்டான். அதோட கீ அதெல்லாம் ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் ஆசீர்வாத் ஃபுட் ப்ராடக்ட்ஸில் is already number one. Hindustan Unilever atta பிஸ்னஸே விற்றுட்டு போயிட்டான்.
ம்
இப்போ ஹிந்துஸ்தான் யூனிலீவர் என்ன சொல்லிட்டான்னா, இன்னைக்கு ஷூ மேக்கர்னு அவங்க வேர்ல்டு வைடு சீஃப், இந்தியாவில் நாங்கள் நம்பர் ஒன் இல்லாட்டா எங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை, we don't mind becoming number two, நாங்கள் ப்ரீமியம் ப்ராடக்ட்ஸ் தான் விற்போம் அப்படின்ட்டான்.
ம்
எழுபத்தஞ்சு வருஷமாக நம்பர் ஒன் இருக்கிறவ இப்போ நான் போனால் போகிறது நம்பர் டூ ஆனாலும் போகிறோம்னு சொல்ல வச்சிட்டாங்க. நூடுல்ஸில் number two, chips number two, juice, smoothie, இது எல்லாமே இப்போ சிங்கிள் டிஜிட் மார்ஜினில் இருக்கான்.
ம் சரி.
மார்க்கெட் பிடிச்ச அப்புறம் இவனும் மற்றவன மாதிரி டபுள் டிஜிட் மார்ஜினுக்கு போவான்.
ம்
So a time will come ten years from now, இன்னிலேருந்து சிகரெட்டில் எவ்வளோ மார்ஜின் பண்ணுறானோ equal amount of margin he'll make in all this.
ம் ஒரு சின்ன டவுட்டு. நீங்கள் இப்போ வந்து ஆப்பிள் ஆரஞ்சு கம்பேர் பண்ணாதீங்கன்னு. சரி, இப்போ அப்போ நீ இவனா இவனோட தான் இந்த இது நான் கம்பேர் பண்ணுது.
இவனை நீ ஹிந்துஸ்தான் யூனிலிவரோட கம்பேர் பண்ணு, நெஸ்லேயோட கம்பேர் பண்ணு, டாடா கன்சியூமரோட கம்பேர் பண்ணு.
ம் அதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி.
ஆ, அதெல்லாம் அறுபது எழுபது டைம் ஏர்னிங்கு.
ஆமாம்.
இவன் முப்பது டைம் ஏர்னிங்.
ம்
வேர்ல்டு வைடு பார்த்தேன்னா உனக்கு யூனிலீவர் தான் வாங்கணும் அப்படின்னா யூனிலீவர் வேர்ல்டு வைடு வாங்கினா only sixteen times earnings, Nestle twenty times earnings. இதெல்லாம் சீப்பாக இருக்குது.
வெளியூரில்.
ஆமாம், அதெல்லாம் அமர் ராஜாவோடய சீப்பர். ஊரில் எங்கே போனாலும் கோக் குடிச்சுன்னு இருப்பான். But I T C is now exporting to seventy countries across the world. இந்த ஃபினிஷ்டு பிராண்டட் ப்ராடக்ட்ஸ் இருக்குல்ல, அது இப்போ பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, எங்கெல்லாம் இந்தியன்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் இறக்க ஆரம்பிச்சிட்டான்.
ம்
மிடில் ஈஸ்ட் அங்கெல்லாம் இறக்க ஆரம்பிச்சிட்டான்.
ம்
ஸோ is fast becoming சிகரெட்டை விட்டுரு, சிகரெட் பத்து வருஷத்தை கம்ப்ளீட்டாக எடுத்துட்டா கூட he will become very large global food company. அவனையும் இவனையும் நீ கம்பேரே பண்ண முடியாது.
சரி, இது மூணாவது டவுட். அப்படின்னா இப்போ என்ன பி ரேஞ்சில் வந்து ஐடிசி நீங்கள் வந்து வைர ஊசியாக மாறி இருக்குன்னு சொல்லுவீங்க?
When it is comparable to the others, வந்து ஃபிஃப்டி டைம்ஸ்னால் நானும் வாங்க மாட்டேன். அண்ட் இப்போ இதுலேருந்து ஹோட்டல் போயிடுச்சுன்னு வையே, ரேட்டு திரும்பி இறங்கும்.
நான் ஒத்துக்கிறேன்.
இப்போ you are getting one hotel company plus this. அந்த ஹோட்டல் கம்பெனி முப்பது ரூபாய்க்கு லான்ச் ஆனாலும் the way Indian hotels is growing, அதே ஒரு நூறுரூவா போயிடும் கொஞ்ச நாளில். ப்ளஸ் this company
so நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, இப்போ இப்போ இதே மாதிரி நம்ம நாட்கோ எடுத்துட்டோம்னா அதுவும் இப்போ எப்படி வைர ஊசியாக மாறிடணும், அதோட கூட இருக்க கம்பீட்டர்ஸை பார்க்கும்போது அந்த லெவல் ஒரு பி அந்த ரேஞ்சுக்கு போயிடுச்சுன்னா அதுவும் வைர ஊசியாக மாறிடும்.
டெஃபினட்டாக தேர்ட்டி டைம்ஸ் போயிடுச்சுன்னா நாட்கோ நான் ஏன் தொடுறேன்? இப்போ ரெட்டி தேர்ட்டி ஃபைவ் டைம்ஸ் போயிடுச்சுன்னா why will we buy Reddy?
ம் சரி, ஸோ அந்த செக்டரை ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறோம். யாரெல்லாம் அந்த பெரிய லீடர்ஸோ அவங்க பிஇ பார்த்து இவ அதில் கம்மியாக இருக்காலோ அங்கே தான் பொட்டென்ஷியல் இருக்கு.
ம்
அதை இன்னும் அனலைஸ் பண்ணணும் ஆஃப்கோர்ஸ்.
ஆம் ம்
ஆனால் பேசிக்காக பார்க்கறதுக்கு நைன் லெவலில் ஒரு செக்டர் எடுத்து யாரெல்லாம் லீடர்ஸ், அதில் அந்த லீடர்ஸ்லலாம் வந்துட்டு யார் வந்து பி கம்மியாக இருக்கோ அவளை இன்னும் அனலைஸ் பண்ணலாம்.
ம் ஆமாம் ஆமாம்
அது வந்து அவன் அவங்களோட பியும் வந்து அந்த பாக்கி கம்பெனி தொட ஆரம்பிச்சுடுச்சுன்னா அவங்களும் வைர ஊசியாக மாறிட்டு.
டெஃபினட்டாக டெஃபினட்டாக புரிஞ்சிச்சா?
கரெக்டாக நான் சொல்றது? ஓகே, புரிஞ்சிடுச்சு.
சரி, அடுத்ததுக்கு வா.
ம் எல்லாரும் வந்து வாரன் பஃபெட்டுக்கு வந்து வயசாயிடுது, தாத்தா ஆயிட்டது, அதுவும் சார்லி போனதுலேருந்து அவர் வந்து ஸ்டெப் டவுனும் பண்ண மாட்டேங்கிறாரு. அவங்க சுற்றி இருக்காங்க எல்லாரும் போர்டு மெம்பர்ஸ் எல்லாம் தாத்தாவாக இருக்காங்க. அவ்வளோ பணத்தை வச்சுன்னு என்னென்ன பண்ணுறாங்க, இங்கே கொஞ்சம் கிட்ட கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு சுற்றி மட்டும் அந்த ஆர்டிக்கல் அப்படி தான் சொல்கிறாங்க.
எக்கனாமிக்ஸில் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வந்து பஃபட் டர்ன் நைன்டி ஃபோர்.
ஆமாம். ம் ஆமாம்.
அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியோ ரெண்டு நாளைக்கு முன்னாடியோ his company became the first non technology non oil company to have one trillion dollar market cap. அதாவது ஆறு கம்பெனி டெக்னாலஜி கம்பெனிஸு, ஒன்று வந்து சவுதியோட அரம்கோ. பட் அமெரிக்காவில் it is the seventh company and the first non tech company. So இந்த க- இது அவரோட ஏர்லி பர்த்டே பார்ட்டி மாதிரி அவர் கொடுத்தாரு. இவர் வந்து நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல இந்த கம்பெனி வாங்கினார். அப்போ அஞ்சு டாலரோ ஆறு டாலரோ விலை.
நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல அவர்கிட்ட ஒரு இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு டாலர் இன்றைக்கி அது ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் ஆயிருக்கும். So fifty five thousand times he has multiplied your money. நீங்கள் எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட்ல போட்டிங்கன்னா it would have been four hundred times. So அவரோட பிஸ்னஸ் ஐம்பத்தஞ்சாயிரம் டைம் க்ரோ ஆயிருக்கு. Whereas S and P five hundred has grown only four hundred times. அவரோட என்டையர் ஐடியாவே என்னென்னா, he bought insurance companies and insurance கம்பெனிஸில் ஒரு ஃப்ளோட் இருந்தது. அவர் எல்லாமே ஜென்ரல் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் தான், லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் ரொம்ப கிடையாது. இதில் என்ன பண்ணுவார்னா, முன்னாடியே பணத்தை வாங்கிப்பார். ஒரு வருஷத்துக்கு உனக்கு காசு கொடுக்க வேண்டாம். ஸோ அந்த ஒரு வருஷத்தில் நீங்கள் வந்து கிளைமே இல்லைன்னா காசே தர வேண்டாம்.
ஆமாம்,
கிளைம் இருந்தால் எப்போ கிளைமோ அப்போ தான் கொடுக்கணும். அது வரைக்கும் பணம் வருது. So he always had float and sales கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிடுச்சா ஃப்ளோட் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும்.
correct.
அந்த ஃப்ளோட்டை அவர் வந்து கரெக்டாக மார்க்கெட்டில் டிப்ளாய் பண்ணி காசு பண்ணார். அந்த வர காசை ஒன்றும் பண்ணார். அது மாதிரி பல இன்சூரன்ஸ் கம்பெனியை வாங்கிட்டாங்க. ஸோ இப்படி தான் அவர் பெருசாக்கினார். He in fact America's third largest railway network, நம்ம இந்தியன் ரயில்வேவோட பெரிய நெட்ஒர்க்கை அவர் சொந்தமாக ஓன் பண்ணுறார் ப்ரைவேட்டாக. தேர்ட் லார்ஜஸ்ட் இன்சூரன்ஸ் கம்பெனி கீகோ அவரோடது. இது மாதிரி அவர் வந்து பல கம்பெனிகளை வாங்கி இந்த பில்டப் பண்ணியிருக்கிறார். There has been some spectacular failures also. Dexter ஷூஸ்னு ஒரு கம்பெனி, ஒரு ரீட்டைலிங் கம்பெனி, ரீசன்ட் டைம்ஸை ப்ரிசிஷன் கிராஃப்ட்ஸ்னு ஒரு கம்பெனி. அவர் என்ன பண்ணார்னா, ஆப்பிளில் அவர் வந்து நாற்பது மடங்குக்கு மேலே பண்ண காசில் பாதி காசை எடுத்துக்கிட்டார். பேங்க் ஆஃப் அமெரிக்கா ப்ராக்டிக்கலி ஃப்ரீயாக வந்த ஸ்டாக்கை விற்று கொஞ்சம் காசு வச்சுருக்கிறார். அவர்கிட்ட வந்து இப்போ two ninety billion dollars cash இருக்குது. அவரே என்ன சொல்லிட்டார், ஐ பாப்பிங் ரிட்டர்ன் ரொம்ப கஷ்டம், ஏன்னா மார்க்கெட்ஸ் ஹைலி ஓவர் வேல்யூடு, நம்ம வந்து நார்மல் ரிட்டர்ன்ஸ் தான் கொடுக்க முடியும்னு.
ம் ம்
இந்த நார்மல் ரிட்டர்ன்ஸ் என்னென்னா, இந்த வருஷம் எஸ்என்பி பதினெட்டு பர்சன்ட் க்ரோ ஆச்சுன்னா அவர் இருபத்தெட்டு பர்சன்ட் க்ரோ ஆயிருக்கார். So is growing almost two times the S and P five hundred this year. But இவங்க ஆர்பிட்ரியாக ரெண்டு டேட்டாவை எடுத்து வச்சுக்கிட்டு போன பத்து வருஷத்தில் அவர் சரியாக பண்ணலை, அவர் ஆப்பிள் வாங்கியிருக்கேன்னா எஸ்என்பியை பீட் பண்ணியிருக்க மாட்டார்.
ம் ம்
இந்த பாயிண்ட் is apple அவர் வாங்கிட்டார், ரைட்டா? நீ இல்லை பண்ணலைன்னா அப்படி இப்படின்லாம் பேச முடியாது.
கரெக்ட்.
அது மாதிரி இப்போ எல்லாரும் வாங்காத போது ஆக்சிடென்டல் பெட்ரோலியம்னு ஒரு கம்பெனியை முழுங்கின்னு இருக்காரு.
ம்
இந்த பணத்தை வச்சு நீ என்ன பண்ண போறாருன்னு அவர் சொல்லலை.
ம்
அதனால பல டிசையர்ஸ், கடனும் ஒன்றும் கிடையாது, வாங்கிறதுக்கும் எந்த கம்பெனியும் கிடையாது.
ஆமாம். ஸோ ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு வந்து ரிவார்ட் கொடுக்கலாமே,
அந்த டூ அந்த நீ ஒரே ஒரு வாட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் டிவிடெண்ட் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் அவர் டிவிடெண்டே கொடுக்க மாட்டேங்கிறாரு.
ஏன்?
அது பணத்தை அவர் என்ன சொல்கிறாரு, I can deploy it better than யூன்னு. ஸோ இந்த எக்கனாமிக்ஸ் என்ன சொல்கிறான், you don't know how to deploy, அந்த பணத்தை திரும்பி என்கிட்ட கொடுன்னு.
ஆ இல்லை, அது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ டிப்ளாய் பண்ணுறதுக்கும் இங்கே இல்லைன்னு நீங்கள் வேற சொல்கிறீங்க.
அந்த ஷேரை பைபேக் பண்ணிட்டு இருந்தேன்
ஸோ
அந்த ஷேரை பைபேக் பண்ணிட்டு இருந்தார்.
அதையும் கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணுறாங்க.
அது seven hundred fifteen thousand dollars ஆயிடுச்சு. அதையும் ஸ்லோ டவுன் பண்ணிட்டு இருக்காரு.
ம்
இந்த பணத்தை நீ என்ன பண்ண போறன்னு இப்பவே சொல்லு,
அது கூட சொல்லலை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு கொஞ்சம் கொடு அப்படின்னு கேட்குறாங்க.
அது எங்களுக்கு கொடு.
நியாயமாக தானே கேட்குறோம், எல்லாத்தையும் கொடுக்க வேண்டாம்.
நீங்கள் வந்து எல்லாத்தையும் நீ எங்கே ரெ ரெகுலேஷனில் என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணிட்டு டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை, எல்லாரையும் தாத்தாங்களா போர்டில் வச்சுருக்க, கொஞ்சம் யங்ஸ்டர்ஸை உள்ள விடு, நீ சொல்கிறது தான் சட்டங்கிறாங்க.
ஒரு டூ ஹண்ட்ரட் எயிட்டி பில்லியன் டாலர்ஸ்ல ஒரு ஃபைவ் பில்லியன் டாலர்ஸ் இது கொஞ்சம் இந்த பக்கம் தூக்கி போடுங்க. ம் ம் கரெக்ட். ஆமா, அது எப்படி இருக்க முடியும்?
ஆ
நீங்க ஒரு பப்ளிக்லி ட்ரேடட் கம்பெனி, நீங்க நீங்க உங்க ராஜாமே நடத்த முடியாது.
வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு வாரம்.
இன்வெஸ்டர்ஸ் அங்கெல்லாம் இருக்கும் கேள்வி கேட்க.
ஆனால் எந்த இன்வெஸ்டரும் உன்னோட சேர்ந்து கேள்வி கேட்க மாட்டாங்க. நாங்கள் தானே வருஷத்துக்கு ஒரு வாட்டி மீட்டிங் போடுற ஃபேன்ஸ் மாதிரி உன்னோட ஆளுங்களே வராங்க,
ஆமா கரெக்ட். நீனே ஒரு ஆளெல்லாம் செட்டப் பண்ணி கூட்டின்னு வர, அவன் உனக்கு சாஃப்ட் சாஃப்டா கேள்வி கேட்கறது.
நீ பாட்டுக்கு ஜாலியாக பதில் சொல்லிட்டு.
ஆமா, கோகோ கோலா குடிச்சுட்டு நாங்க தான் கஷ்டப்படுறோம், அவ்வளோ பணத்தை நாங்க பார்த்துட்டு வெளிலேருந்து பாக்குறோம்.
ஆமாம். அண்ட் இது என்னடான்னா தொண்ணூற்றி நாலு வயசே ஃபிட்டாக இருக்கிற, எப்போ போவேன்னே தெரியல, அதனால் இப்போ வந்து இதுக்கெல்லாம் வழி அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமா, நீங்களே தனியா நடக்கிறீங்க. அது நியாயம் தானே கேட்கறது ஆனந்த்.
நெட் ரிசல்ட்டை கம்பெனி வந்து கண்ட்ரோலில் வந்துட்டு இருக்குது.
ம்
பிடிக்கலன்னா அவன் என்ன சொல்கிறான், ஷேரை விற்றுட்டு நீ போயிடு, நீ வாங்கினதோட ஐம்பத்தஞ்சாயிரம் மடங்கு ஜாஸ்தி இருக்குது, காசை விற்றுட்டு போயினே இரு, நானே வாங்கிக்கிறேங்கிறான்.
ம் அதுதான் அம்பானியும் சொல்றது.
அம்பானி இவனுக்கும் பயங்கர டிஃப்ரென்ஸு. இவன் வந்து நம்பர்ஸ்
அதெல்லாம் ஒத்துக்கிறேன். ஆனா அம்பானி அதான் சொல்றது, பார் நான் வந்து ரன் பண்ணது மாதிரி ரன் பண்ணுவேன், பிடிக்காட்டா போயிடு போயிடு.
ஓடி போயிடு. ரத்தன் டாட்டாவும் அதான் சொல்கிறான்.
ஆமா
எல்லாம் அப்போ தான் கம்பெனி ஓடும் பாஸ்,
கரெக்ட். ஆனா வாரன் பண்ணது தப்பு இல்லை.
தப்பே கிடையாது.
ம்
ஸோ இதுதான் பஃபட் தாத்தா சொல்கிறது. ஸோ இதுதான் பஃபட் தாத்தாக்கு அகேன்ஸ்டாக கிரிட்டிசிசம். அடுத்ததுக்கு வா.
அடுத்தது தான் பஃபட் தாத்தோட கம்பெனின்னு வெளில வந்தது தான் அந்த நியூஸ்.
ம்
விசில் ப்ளோவர் இவர் வந்து இப்போ ரெடியூஸ் பண்ணியிருக்காரு ஸ்டேக் இந்த கம்பெனியில் லெவன் பர்சன்ட் கீழே கொண்டு வந்துட்டாரு.
ம்
ஒரு ஏழு பில்லியன் டாலர் ஷேர் வித்துட்டாரு. இந்த பேங்க் ஆஃப் அமெரிக்கான்னு ஒரு பேங்க் இருக்கு, அவங்க வந்து ஒரு மர்ச்சன்ட் பேங்க். அது ஃபர்ஸ்ட் மர்ச்சன்ட் பேங்க்னா என்னன்னு மக்களுக்கெல்லாம் சொல்லுங்க.
மர்ச்சன்ட் பேங்க்னா அவன் வந்து இந்த ஷேர் வாங்கி விற்கிறதுல ஸ்பெஷலைஸ் பண்ணுவாங்க. இந்தியாவில் மட்டும்தான் அவன் மர்ச்சன்ட் பேங்க்கு, உலகத்தில் எல்லா பேங்கரும். இப்போ என்ன ஸ்கேண்டல் ஆயிடுச்சுன்னு வால் ஸ்ட்ரீட் சொல்கிறான்னா, ஒரு விசில் ப்ளோவர் என்ன சொல்லிட்டான்னா,
ம் உள்ள வேலை செஞ்ச ஆளுன்னு அர்த்தம் பண்ணா.
உள்ளுக்குள்ளே இருக்கிற ஆளே என்ன சொல்லிட்டான்னா, இந்த பேங்க்கில் வேலை செய்கிறவங்கெல்லாம் சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷனை முன்னாடியே லீக் பண்ணிட்டாங்க அப்படின்னு.
ம் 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 ஸோ இது ஹிண்டன்பர்க் இல்லை, இது ஆமாம்.
ஸோ இப்போ இது ஹிண்டன்பர்க் இல்லை. இப்போ வந்து என்ன வந்து ஆதித்யா பிர்லாவும் சன்லைஃபும் சேர்ந்து ஒரு கம்பெனி வச்சுருக்காங்க, ஏபிஎஃப்எஸ்எல்னு. அந்த கம்பெனியில் ஒரு ஏஎம்சி கம்பெனி பிளாக் டீல் பண்ணாங்க.
ம்
அந்த நியூஸை முன்னாடியே மார்க்கெட்டுக்கு லீக் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் கிரைன்னு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி
இல்லை தான் நம்ம டெண்டுல்கர் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாரு.
டெண்டுல்கரும் பண்ணியிருந்தா, ரத்தன் டாட்டாவும் பண்ணியிருந்தார். ஆனால் கம்பெனி பர்பச்சுவலி மேக்கிங் லாஸ்.
ம்
அந்த கம்பெனியில் வரத்துக்கு முன்னாடியே டீட்டெயில்ஸை முன்னாடியே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அது மாதிரி கார்லைலுங்கிற கம்பெனி வந்து பிஎன்பி ஹவுசிங் ஃபைனான்ஸ்னு பிஎன்பிக்கும் கார்லைலுக்கும் இருக்கிற ஜாயிண்ட் வெஞ்சரோட ரைட்ஸ் இஷ்யூவை பற்றி வந்த நியூஸை முன்னாடியே லீக் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் ஃப்ராடுன்னு தெரியறது. பட் இப்போ நீங்கள் வந்து ஜான்வரி மாதத்தில் மார்கன் ஸ்டான்லி ஐம்பது மில்லியன் டாலர் வந்து இதே மாதிரி ஃப்ராடுக்கு செட்டில்மெண்ட் கிளைம் பண்ணியிருக்காங்க. அந்த ஊரில் இதெல்லாம் ஓப்பனாக ப்ரோப் பண்ணுவான். நம்ம ஊரில் என்ன ப்ராப்ளம்னா, இந்த செபி சீஃபில் இருக்கிறவங்க மேலேயே பல கேஸ் இருக்குது. இன்றைக்கி என்ன ஒரு கேஸ் வந்துருச்சுன்னா, ஓக்காடு ஓக்காடுன்னு ஒரு கம்பெனி, அவன் மேலே செபியில் பல கேஸ் இருக்குது, இன்க்ளூடிங் இன்சைடர் ட்ரேடிங்கு.
ம்
அவன் என்ன பண்ணிட்டான்னா, மேடமோட ஒரு ஃப்ளாட்டை வாடகைக்கு எடுத்துக்கிட்டு ஒரு பல கோடி ரூபா கொடுத்துருக்குறான். அதாவது எனக்கு முன்னாடி ஒரு கேஸ் வரும், என் ஃப்ளாட்டை அவனுக்கே வாடகை விட்டு நான் வாங்கிப்பேன், அதுக்கு நான் அந்த கேஸுக்கு நானே ஜட்மெண்ட் எழுதுவேன்னு எழுதிட்டாங்க. அதுதான் நம்ம கேஸில் நம்ம லெவலில் அது ஓடின்னு இருக்கு. இந்த ஃப்ராடு வந்தது வந்து வித் ரிலேட்டட் டு இந்தியா ஒரு ஐம்பது மில்லியன் டாலர் நூறு மில்லியன் டாலர் ஃபைன் ஆகும். இங்கே செபி எப்படி வேலை செய்யறதுக்குன்னு சொன்ன எக்ஸாம்பிள், தாத்தா வந்து டூ தௌசண்ட் எயிட்லேயே வாங்கினதுனால ஒரு போர்ஷனை விற்றுருக்கிறாரு. இன்னும் அவர்கிட்டயே நிறைய ஷேர்ஸ் இருக்குது. அதனால் அந்த ஷேரை பார்த்து பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது.
ஆமா, அந்த ஃபெட் ஏதோ ஜாப் ஏதோ நம்பர்ஸ் வர போகிறது ஃப்ரைடே, அதனால தான் மார்க்கெட் ரொம்ப சென்சிட்டிவா இருக்குங்கிறாங்க.
அதெல்லாம் வந்துடுது. அதான் ஒரு நம்பர் வந்துருச்சு. அன்எம்ப்ளாய்மெண்ட் லெவல் ஃபோர் பாயிண்ட் த்ரீயாக இருக்குது.
ம்
ஷான் ரூல் அப்படின்னு ஒரு ரூலை வயலேட் பண்ணிடுச்சு, அதனால் ரிசெஷன் அமெரிக்காவில் நிச்சயம் அப்படின்னு நேற்று அமெரிக்காவில் கொஞ்சமாக விழுந்தது.
ம்
பட் நம்ம ஊரில் வந்து முதல் நாள் விழுந்த அன்னைக்கு நம்ம டொமஸ்டிக் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் ஓடி போய் வாங்கினோம். அடுத்த நாளும் ஒரு ஐம்பது பாயிண்ட் விழுந்தது. இன்னைக்கு ஒரு பிரேக் எடுத்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன் மியூச்சுவல் ஃபண்டு.
மூ
பாம்பேல கணபதி பூஜா நடந்துட்டு இருக்கு.
ஆமா, மூடி இருப்பாங்க எல்லாத்தையும்.
டப்புன்னு விட்டா முந்நூறு பாயிண்ட் இறங்கிடுச்சு. ஸோ மண்டே என்ன ஆகுங்கிறத மண்டே பார்ப்போம்.
ஆனா இன்னைக்கு ஃப்ரைடே டவ் மார்க்கெட் என்ன நினைக்கும் நினைக்கிறீங்க? இப்போ மார்க்கெட் பத்தி நாங்கள் திறக்க போறது.
டெய்லி மார்க்கெட் என்ன ஆகும்னா நம்ம சொல்ல முடியாது. ஓவராலாக இப்போ பார்த்தேன்னா மூணு நாலு விஷயம் சொல்லிடுறேன்.
ம்
வோக்ஸ் வேகன் நாலஞ்சு பிளான்ட்டை முட்டான் ஜெர்மனிலேயே.
ஆமா, எயிட்டி ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு ஃபர்ஸ்ட் டைம் இன் ஹிஸ்டரியில பண்றாங்க. அப்புறம் ஒரு தேர்ட்டி இயர் யூனியன் அக்ரிமெண்ட் இருந்தது, அதையும் வயலேட் பண்ண போறேன்னு சொல்லிட்டாங்க.
அடுத்தது என்ன சொல்கிறேன், டிஃபனி டிஃபனின்னு ஒன்று இருக்குது, உலகத்திலேயே பெரிய பெரிய நகைக்கடை. அவன் என்ன சொல்லிட்டான், சைனாவில் பாதி ஸ்டோரை இழுத்து மூட போகிறேன்ட்டான். இந்தியாவில் என்ன சொல்கிறான், இந்த ஃபடான்னு ஒரு இருக்குது, Federation of Auto Dealers Association. அவன் என்ன சொல்கிறான், கார் சேல்ஸ் வந்து ஆக்சுவலாக ஃபைவ் பர்சன்ட் டவுனு, இந்த ஆட்டோக்காரன்லாம் எங்கள் மேலே ஸ்டாக்கை கட்டியிருக்கிறான், ஆக்சுவலாக சேல்ஸே நடக்கலைன்னு சொல்கிறான். ஸோ இது ஆக மொத்தம் சைனா பார்த்தா பேட் நியூஸு, யூரோப் பார்த்தா பேட் நியூஸு, அமெரிக்கா பார்த்தா பேட் நியூஸு, இந்தியாவில் கவர்மெண்ட் சொல்லுது பேட் நியூஸ் இல்லைன்னு, இது மாதிரி இந்த ஃபடாலாம் பேட் நியூஸுன்னு சொல்கிறான்.
ம் ம்
இந்த நீ ஒரு படம் பார்ப்பிய, இந்த அந்த டைட்டானிக் ஹீரோ வேறு நடிச்சானே அதில், அவன் வந்து ஸ்டாக்கெல்லாம் விற்பான், இப்போ கமிஷன் ஜாஸ்தி அப்படிமா.
ம் வுல்ஃப் ஆஃப் வால் ஸ்ட்ரீட். ஆமா, லியோனார்டோ டிகாப்ரியோ. ஆமா ம்
இந்த ஸ்டாக்கை பத்து டாலருக்கு விற்றா ரெண்டு டாலர் கம்மி.
ஆமா, பணம் அப்படியே தூக்கி தூக்கி போடுவோம். ஆமா,
அது மாதிரி இந்தியாவிலேயும் இப்போ ஒன்று நடந்துட்டுருக்கு.
ஏன் நம்ம ஊர்ல படம் எடுக்கிறானே.
படம் எடுக்கலை, அது மாதிரி சீன் நடந்துட்டுருக்கு.
ஆ
இப்போ பாரு, ஒரு மோட்டார் சைக்கிள் கம்பெனி ரெண்டே ரெண்டு டீலர்ஷிப்பு, அதுவும் அந்த டாப் த்ரீ கம்பெனிஸ்லாம் விற்கலை.
அப்பா. ம் ம்.
யமஹா வண்டி விற்கிறான். அவனுக்கு வந்து பன்னெண்டு கோடிக்கு ஒரு பப்ளிக் இஷ்யூ போட்டான்.
ம்.
அவனுக்கு நாலாயிரத்தி எட்நூறு கோடி. சரி, அது ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, இது தெரியாமல் ஆயிடுச்சுன்னு செபி விட்டுடலாம். இப்போ அடுத்தது இன்னைக்கு வந்திருக்கு பாஸ் பேக்கேஜிங் சொல்யூஷன்ஸ்.
ம்.
கம்பெனியோட ஃபோட்டோவை போடுறேன்னு பார்த்துக்கோங்க. இந்த கம்பெனியில் அறுபத்தி நாலு பேர் வேலை செய்கிறாங்க. அவன் கே
எல்லாம் நீ ராத்திரி கொண்டாட்டம் தான்.
அவன் எஸ்எம்இல எட்டு கோடி ரூபா கேட்டான். ஆயிரத்தி நாற்பது கோடி ரூபா மக்கள் கொண்டு வந்து கொட்டியிருக்காங்க. இன்றைக்கி அந்த கம்பெனி லிஸ்ட்டும் ஆயிடுச்சு.
ஓ காட், சிரிக்கணுமா அழணுமா தெரியல இது. ம்.
அறுபத்தி ஆறு ரூபா ஷேர் எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு லிஸ்ட் ஆயிருக்கு. அடுத்த வருஷம் பாரு, இந்த கம்பெனியே இருக்காது.
ஆனா அவன் வந்து ஒண்ணு முக்கியமா சொல்லணும், அவன் ரூல்ஸ் எல்லாம் ஒண்ணும் உடைக்கல. ம்.
ரூல்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்கிறான். பாஸ் வந்து இப்போ என்னென்னா, ஐபிஓ முன்னாடியே கூகுள் மேப் மூலமாக எல்லாரும் எடுத்து ட்விட்டரில் போட்டு படத்தை போட்டதை நான் காமிச்சிட்டேன். இப்போ ரெண்டு ஃபோட்டோ போட்டிருக்கிறோம். அது கம்பெனியே ரிலீஸ் பண்ண ஃபோட்டோ, வெறும் ஃபோட்டோ தான். அந்த ஃபோட்டோவையும் போட்டு காமிச்சிடுறோம். இதை நம்ம ஃப்ரைடேவே ரெக்கார்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி மார்க்கெட் மறுநாடி. இப்போ மண்டே கூட நிறைய பட்டாஸ் லிஸ்ட்டு கம்மியாக இருக்கும். டிஃபன் காஃபி ரேஞ்சில் அதை கன்சிடர் பண்ணோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உன் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.